ஏ முனி, ஏ முனி.
ஏன்பா?
அவன் வருவானா மாட்டானா? நேரம் ஆயாச்சு. இப்ப தேங்காய் வெட்டவே அங்க வந்திருப்பான். நம்மளா லேட்டா போனோம். அவனுக்கு என்ன நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியா சம்பளம் கொடுக்கணும்.
இப்ப நான் என்ன செய்ய முடியும்? உமக்கு அவனுக்கு நடுவுல கிடந்து நான் பாடாபடியே. உமக்கு அவனை போய் கூப்பிட்டா என்ன வை? நீரு கூப்பிட்டா உடனே வாரேன்னு சொல்லிட்டு வருவான். நான் கூப்பிட்ட உடனே வரட்டே இழுத்துட்டு கிடக்கான். வரல வரவே வரல வரலன்னு ஏதாவது சொல்லிட்டு கிடப்பான்.
அவனை நல்ல டூருக்கு கூட்டிட்டு போய் நல்லா சுத்த வச்சு அவனுக்கு மனசையும் அவனுக்கு உடம்பையும் கெடுத்து வை. ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறான் குனிஞ்சு நிமிந்து.
உமக்கு தேவைன்னா நீர் போய் கூடும். என்னால முடியாது. அவனுங்க ரூமுக்கும் இந்த ரூமுக்கும் மாறி மாறி நடந்துகிட்டே தெரியும்.
லே அனிசு, லே அனிசு.
ஒண்ணுதான் அப்பா கூப்பிடியா? அவன போன இல்ல கல்லு கணக்கா படுத்து கிடக்கான் அசையாம. அவனை போய் கூப்பிட்டு இருக்கிறியாப்பா?
அவன் படுத்தா கிடக்கான்.
ஆமா, நான் போச்சுல எழும்பிதான் இருந்தான். உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையாப்பா? ஒரு ஆள் சம்பளத்துக்கு வச்சு தேங்காய் பறக்க வேண்டியதானே? சம்பளத்தை எதுக்கு வைக்கணும்? நீ போயாம்டி கோணம். ஆம்பளை பையனா பிறந்துட்டேன்னு சொல்லி என்ன வேலை வாங்கியாவ பாத்தீங்களாப்பா? உங்கள்ட்ட எப்படி எடுத்தெறிஞ்சு பேசியானு. அதுக்கு இதுக்கு சொல்லி நல்லா பைசா வாங்கும்போது ஒண்ணும் தெரியல.
என்னல வாய் இங்க இருந்து ஆண்டிப்பட்டி வரைக்கும் கிழிஞ்சிட்டு போகுது.
இப்ப ஆம்பளை பிள்ளைய பிறந்தனால உயிர் எடுக்கிறியா, தேங்காய் பறக்கவா மாங்காய் பறிக்கவான்னு. இந்த கோலத்தை போல ஒரு பொம்பளை பிள்ளைய பிறந்திருந்தா வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிருப்பீங்களா? அனிசா, அவரை எதிர்த்து பேசாத. அவருக்கு சாப்பாடு தான் நீ தின்னுட்டு இந்த வீட்டுல கிடக்கா, பாத்துக்க. ஏய் எப்போ எவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்தாலும் இவங்களுக்கு பத்தாது. 6 மாசம் வேலைக்கு போயிருக்கேன். ஒரு மாசத்துக்கு 12,000 ரூபாய் வச்சு 6 மாசம் எத்தனை ரூபாய் ஆச்சு? என்னடா அவ்வளவு ரூபாய் அம்மாட்ட நீ கொடுத்தியோ? அண்ணே, வரும்போது தேங்காய் பண்ணு வாங்கிட்டு வானே. என்ன வரும்போது கிரீம் வச்ச கனி கேக் வாங்கிட்டு வானே. அப்படி சொல்ல சொல்ல உன் கோணவை நல்லா கிழிஞ்சு கிழிஞ்சு கேட்டுலாடி. ரெண்டு நாள் கேக் வாங்கி வந்துட்டு அதை சொல்லி காட்டியா பாத்தியாடா? டேய், சொல்லி காட்ட தம்பி செய்வேன். நஞ்சு கெட்டவள, நஞ்சு கெட்ட நாய. கொஞ்சமா நஞ்சு இருக்காடி, என் கையால வாங்கி தின்ன நஞ்சு இருக்காடி உனக்கெல்லாம். இல்லடி, அந்த பிள்ளைட்ட இப்படி கேக்கா? லே, அப்பா உனக்கு டெய்லி தான் சாப்பாடு போடுவல, அந்த நஞ்சு இருக்கால. ஒரு வேலைக்குன்னு ஒரு கூப்பிட்டாருன்னா போயான். வீட்டுல வெட்டி எதுல கிடக்கா? வெட்டி முண்டம், வெட்டி முண்டம், வீணா போன தண்டம். கண்ண பாரு. எப்ப இவன்ட்டெல்லாம் கெஞ்சாங்கப்பா. வாங்கப்பா, நான் வரேன், நான் தேங்காய் பறிக்க தரேன்பா, வாங்கப்பா. லேய், சண்டை போட்டு சாவுங்க நாயர்களா அந்தால.
லே பிள்ளைய விடு, லே பிள்ளைய விடல. காட்டு மிராண்டி நாயா, பிள்ளைய விடல.
பிள்ளை விடல, விடல, பிள்ளை விடல. காலை வச்சு சவுட்டெல்லாம் செய்யா கோண கிறுக்கி. அம்மா, என் காலுமா, என் காலை முறிச்சுட்டா. உனக்கு கை வச்சு அடிச்சா இல்லடி, எதுக்கு நீ கால் ஒசருவு? இது ஒரு பிச்சைக்கார நாயின்னு உனக்கு தெரியாதுன்னு செய்யும்.
எப்படி முனி இது ரெண்டு கூட குடியிருக்கா?
தெரியவா தெரியவா ஓய், என் கஷ்டம் தெரியவா? இது ஒரு ரெண்டு படுத்தக்கூடிய கஷ்டம் காணாது. நீர் வேற ஒரு பக்கம் கிடந்து நை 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 நொய் நொய் நொய்னு காதுல எப்ப என்ன பாடுபடுத்துவாரு நீரம். நல்ல பாம்போல கூட கூட குடியிருந்துடலாம் போலுக்கு. இந்த மாதிரி இந்த ரெண்டு பியாயில கூட என்னால இருக்கவே முடியல. நீ இனி இந்த வீட்டுக்குள்ள கிடக்கப்படாது சொல்லிட்டேன். இன்னைக்கு நீ தேங்காய் பறக்க போ. போயிட்டு நாளையில இருந்து நீ எங்கேயாவது வேலைக்கு போவல. சத்தியமா சொல்லியம்ல, இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது. எங்கேயாவது பேரு துணிமணி எல்லாம் பறக்கிக்கிட்டு. எங்க போகுது?
எங்கேயும் போல, வேலை கிடைக்கலன்னு கொத்தாளு கையாளுக்கு போ, இல்லைன்னா சென்ட்ரிங் வேலை கையாளுக்கு போ, எங்கேயும் போ, இல்லைன்னா அண்டி ஆபீஸ்க்கு அண்டி வறுக்க போ, எங்கேயும் போயிரு. இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது, என் கண்ணு முன்னாடி நீ இருக்கவே கூடாது. நாளையில இருந்து நான் உனக்கு சோறு பொங்கியும் தர மாட்டேன், ஒண்ணும் தர மாட்டேன். ஒரு பெத்த தாய் போலயே பேசிட்டு போகுது.
லேய்
பாத்தியா குப்பை, என்ன நிலை நிக்குதுன்னு? நான் இவள நானே அடிச்சேன். அவ தானே என்ன ஃபர்ஸ்ட் கால் வாங்குனா, அதனால தானே நான் அடிச்சேன். நீ எல்லாம் ஃபர்ஸ்ட் அடிச்சாயா பின் மண்டையில, அதனால தானே நான் உன்னை காலை வச்சு சவுட்டுனேன். ஏன் இப்படி பொய் சொல்லியா? பொய்யா சொல்லிட்டு இருக்கிறீல பாவி. உன் மூஞ்ச உன் வாய் அழிவிடாமல போகும்.
வீடா இது? ச்சே.
பொம்பளைக்கு மேல கை வைக்கலாடா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையால? ஆம்பளையால நீ எல்லாம் பொட்ட பயல. மூஞ்ச பாரு. போல, என் கண்ணு முன்னாடி நிக்காதல. நாய நாய நாய. இங்க பாரு, அடிச்சு கொன்றப்படாதுன்னு பாக்கேன். சத்தம் காட்டாம இரு. இது முட்டை பொரி, அத பொரி, இத பொரின்னு வாழ உனக்கு இருக்கு நாய. ஆளாளுக்கு ஒரு ஒரு போனை வச்சுக்கிட்டாவ. நமக்கு இந்த டேப் ரெக்கார்டு தான் உண்டு. இது இப்ப பாடுமோ என்ன தெரியாது. நான் பையன்கிட்ட கொடுத்து நல்லா கேட்கணும். எஃப்எம் பாட்டாவது பாடிட்டு கிடக்கம்ல, நேரமாவது போவோம்.
தம்பி தூங்கிட்டான், வா வா போவோம்.
பாட்டி, பாட்டிமா.
எதையாவது சொல்லி சமாளிச்சுட்டு போகலாம். மெதுவா நட, கிழவி கண்ணில் படாத போல சைங்கன்னு போயிருவோம்.
நேட்டி ரெண்டு பார்க் ராணில எங்கடி போறியா? எங்கடி போறா?
மாமி சும்மா அந்த கடை வரைக்கும் போயிட்டு வரலான்னு போறோம் மாமி ரெண்டு பேரும்.
ஏன் உனக்கு சுத்தினதெல்லாம் காணாத? நல்ல டூர் டூர்னு பேர்ல எத்தனை நாள் என்ன வீட்டுல போட்டு நல்லா மேய்ஞ்சிட்டு வந்தாட்டி, உனக்கு காணாதாட்டி?
மாமி பிள்ளைய வீட்டுக்குள்ளேயே போட்டு போட்டு அதுகளுக்கு ஒரு மாதிரி மைண்ட் எல்லாம் கிறுக்கு பிடிச்ச போல இருக்கும். சும்மா அப்படி வெளியே கூட்டிட்டு போய் நடந்துட்டு வரேன்னு அந்த கோயில் வரைக்கும்.
ஒன்னால இருக்க முடியாது, ஒரு வீட்டுக்குள்ள ஒன்னால இருக்க முடியாது. குடும்ப பொம்பளையாட்டு ஒன்னால இருக்கவே முடியாது ஒரு நாளும்.
இப்போ ஏன்
இது இவ்வளவு நாள் நல்லா டூர் டூர்னு சொல்லிட்டு இந்த கிளவிட்ட இந்த ரெண்டு பேரையும் தலையில கட்டிட்டு போனா நான் என்ன பாடுபட்டிருப்பேன் டி. எனக்கு தான் எங்கேயாவது வெளியே போய் சுத்தணும் போல இருக்கு. மண்டையில அவ்வளவு பைத்தியம் முடிச்சு போயிருக்கு. உனக்கு என்ன பிரச்சனை?
இப்போ என்ன, நான் டூருக்கு போயிட்டேன்னா உங்களுக்கு எல்லாம் வயிற்று கடி தெரியாம டூருக்கு போயிட்டேன். அங்க போய் நான் என்ன ஜாலியாவே இருந்தேன்.
என்ன அங்க போய் அழுதுட்டா இருந்தா நீ?
நீங்க எப்படி சாவம் போட்டு போட்டு வீட்டுல இருந்து ஃபுல்லா சாவம் போட்டே இருந்திருப்பிய. அதனாலதான் அங்க இடத்துல நான் வயிற்று வலியில கஷ்டப்பட்டேன். என்ன பாடுபட்டேன் தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியும்? சும்மா இருட்டி, எல்லாம் ஒன்னாலதான். வீட்டுல இருப்போம் வீட்டுல இருப்போம்னு சொன்ன பிறகு கேட்கல. இவையெல்லாம் நம்மள வீட்டை விட்டு வெளியே போய் நம்ம சந்தோஷமா இருந்துருவோம்னு பொறாமையில எல்லாம் இருக்காவ. இதெல்லாம் புரிஞ்சு நீ நடந்துக்க சரியா? இனி இந்த அம்மா வந்து வீட்டை விட்டு வெளியே வரவே மாட்டேன் டி. வீட்டுக்குள்ள கிடந்து என்ன செத்துறேன். இவையெல்லாம் நிம்மதியா இருக்கட்டு.
அம்மா பேக்கரி கூட்டிட்டு போய் பண்டை வாங்கி தரேன்னு சொல்லுச்சு பாட்டி. ஏன் பாட்டி அதை சொதப்பி விட்டா? உனக்கு அழகான பண்டை வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. உங்க அம்மையை கையில இருந்து பண்டை வாங்கி திங்கிறத ஒண்ணுதான், இல்ல விஷத்தை வாங்கி திங்கிறத ஒண்ணுதான். பாதலி வந்துட்டா. உங்க அம்மையை போலயே மாறிடாத மாறிடாதன்னு சொன்ன வரைக்கும் அவ வந்தனா அவ கூட ஒட்டிக்கிட்டு மெதுவா போறா. ஏன்னா கண்ணை தப்பி ஓடிடலான்னு.
வீட்டுக்குள்ள இருந்து ஃபீல் பண்ணியா முடிவு. அழுவ கூட வர மாட்டேங்குது இந்த வீட்டுக்குள்ள இருந்து.
தெருபறைக்கு தெருபறைக்கு வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு என்னென்ன பிளான் எல்லாம் போடியா. மாடு மாடு சரியான மாடு.
ஜாங்கு வெளியே வந்துடாத, அம்மா வெளியே இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
பாட்டி, அம்மையை விட்டுட்டு போகுது. இட்டியோ பிளானே இதுதான், உன்னை விட்டுட்டு போறதுக்கு. ரொம்ப தான் சாயங்காலம் பாட்டி உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன். அழாத, அழாத மக்களே, அழாத. அப்பாட்ட சொல்லி கொடுப்பேன், அப்பாட்ட சொல்லி கொடுப்பேன். இப்படி ஒரு மாடை பிடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான் பாரு. ஒரு பேச்சுக்கு ஒரு சொல்லு பேச்சு கேட்காத நாய் அப்படியே ரோட்டோடி திரியுது. கொஞ்ச நேரம் இந்த பிள்ளைகிட்ட போனாவது பேசிட்டு இருந்திருப்பேன், அதையும் பேச விடாம இழுத்து கொண்டு விட்டா. தேங்காய் பறிக்கவனையும் காணல, மாங்காய் பறிக்கவனையும் காணல.
இல்ல அனிசு, அவரு எங்கல?
என் தலையில இருக்காரு.
அடக்கு இருக்கு மேல.
என் புல்லட்டு பாண்டி காணல. நீ வர சொன்னில முதல்ல.
இல்ல போன் பண்ணி வர சொன்னோம்ல, அவனும் வந்துட்டேன்னு சொன்னானே. அவன் வேற எங்கேயும் போயிட்டானோ என்னவோ தெரியலையில.
சரி, வேலைக்கும் போனா போய் தொலைட்டு. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வீட்டுக்கு போமா? நாளைக்கு தான் வருவோம்.
ஆமா, வீட்டுக்கு போறதுலயே குறியாரு. வீட்டுல என்னத்துல வச்சுட்டு வந்தா உம்மா கடந்து பியாயாட்டத்தானே அடியா போனீன்னா உன்னை கொண்டு விடுவா.
இப்ப என்ன கொப்பா செய்யுது?
தாந்திரக்கூடிய மரத்துல நீ மெதுவா ஏறி தேங்காய் பறிச்சுட்டு இல்ல, அவன் வருவான். ஏம்ல முறைக்கா?
இதுதான் உனக்கு பிளான். எனக்கு தெரியும், முதல்ல எனக்கு தெரியும். என்ன இழுத்து இழுத்து கூட்டிட்டு வரும்போது எனக்கு தெரியும். என்னால ஒண்ணும் பறிக்க முடியாது. தென்னை மரத்துல யாராவது கிணறு இருக்கே.
இல்ல என்னால முடிஞ்சா நானே ஏறுவேன். நான் என்ன உன்னைய நினைச்சிட்டா இருக்க போறேன்? என்னால முடியாதுல. இல்ல வயசாயாச்சு. ஏன் தென்னை மரத்துல ஏறி கை கால் முறிஞ்சு கிடந்தோம்னா என்னால செய்யறதுக்கு? அவன் வரல, அது வரைக்கும் உனக்கு யாரையும் இருந்து பறிச்சா என்ன? டைமை வேஸ்ட் பண்ணாண்டான்னு பார்த்தேன்.
ஏன் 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 சண்டை போடுறியா ரெண்டு பேரும்?
அண்ணா ஒரு கலக்கம் போடுது கொக்கி. அந்த கொக்கியை வச்சு எல்லா தேங்காயும் பறிச்சுடுங்க. எனக்கு தெரியாது, என்கிட்ட ஒண்ணும் கேட்கக்கூடாது.
என்ன என்ன உங்க வீட்டுக்கு போனேன், அந்த அக்கா சொன்னாவ அனீசு தேங்காய் விட்ட போயிருக்கான்னு சொன்னாவ. அதான் ரெண்டு இளநீ வாங்கி குடிக்கலான்னு வந்தேனே. இந்த டூருக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, அங்க வச்சு என்னத்த ஒரு சிக்கனை தின்னுபிட்டே பார்த்துடுங்க. அது வயிற்ற கலக்கி ஒரே வயிற்று போக்கு கொஞ்ச நாள் ஆட்டு. அதுல இருந்து பிடிச்ச சூடு பார்த்துடுங்க. அண்ணே அண்ணே ஒரு ரெண்டு இளநீ தருவியலா? பைசா வேணா தந்துடுவேன்.
இளநீ வேணும்னா யாரு பறிப்பா இளநிய? நீங்க பறிப்பீங்களா?
சும்மா இருல.
ஆனா சீ
நானா சீனா? நீங்க பறிக்கலன்னா யாருமே பறிக்க மாட்டாங்க. நாங்க தேங்காய் பறிக்க வேண்டிய ஆள் வந்ததுன்னு நினைச்சோம், அந்த ஆள் வரல. இனி அப்ப நாளைக்கு தான் பறிக்கணும். நாளைக்கு வந்து இளநீ தரட்டா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். உங்க தோப்புல உள்ள இளநீ நல்லா டேஸ்டா இருக்கும்ல, அதான் ஓடி வந்தேன். என்ன நான் வேணா தேங்காய் எல்லாம் பறிக்கனே, எனக்கு ஒரு 2-3 இளநீ மட்டும் தந்து விட்டுருங்க.
வேண்டாமா, நீ பிறகு கீழே விழுந்து கை கால் ஏதோ முறிஞ்சு கிடந்தீங்கன்னா உன் மாப்பிள்ளைக்கு உன் பிள்ளைகளுக்கும் உன் மாமியாருக்குள்ள யாரு பதில் சொல்லுவா?
என்னெல்லாம் கொலை பண்ணுனா என் மாப்பிள்ளையே மாமியார் சேர்ந்து உங்களுக்கு செலவைப்பாவ. அப்படிப்பட்ட ரேஞ்சில் தான் நான் கிடக்கேன். ஒன்னும் இல்லனே, நான் பறிச்சு தரேன் உங்களுக்கு தேங்காய.
அதான் பறிச்சு தரேன்னு சொல்லுவல, சரின்னு சொல்லி தலையாடிட்டு போய் நில்லாம்.
சரி, வேற என்ன செய்ய?
வாங்கண்ணே, நான் பறிச்சு தரேன்.
இந்த ஹால்ல வந்து இருந்து எவ்வளவு நாள் ஆச்சு? இதுல இருந்து கொஞ்ச நேரம் பாட்டு கேட்டாதான் மைண்ட் மாறும். இந்த கண்ணு வந்து நீ எந்தன் மான்தான், மான்தான், மான்தான். எம்மே, எம்மே, எம்மே. என்னடி? அம்மே, ஒரே பசியா இருக்குமே, ஒண்ணுமே இல்லாம இந்த வீட்ல. பக்கத்துல கோயில்ல சாப்பாடு போட அவளா போய் தின்னு போடி. எம்மே. காலைல 50 பூரி காணு சுட்டிருக்கேன். அது யானை சைஸ்ல அவ்வளோத்தையும் இருந்து தின்றுருக்கா. 47 பூரி தின்றுருக்கா. அந்த பிள்ளை மூணு பூரி தின்றுருக்கு. நான் பழைய கஞ்சி குடிச்சிருக்கேன். உங்க அப்பையே பழைய கஞ்சி குடிச்சிருக்காரு. ஏட்டி, பத்தலையாட்டி உனக்கு? இன்னும் 11:30 தான் ஆகுது. அதுக்குள்ள உனக்கு அடுத்து பசிச்சிட்டா. நல்லா இருக்கு கதை. எம்மே, சீக்கிரமா வயிறு நல்லா நிறைஞ்சு டைஜஸ்ட் ஆயிட்டாமே. எனக்கு இப்ப சாப்பாடு வேணாமே, பழைய கஞ்சியா இருந்தாலும் ஒண்ணு எல்லாமே குடிச்சிருவேமே. கொஞ்ச நேரம் பாட்டு கேட்கலாம்னு வந்துருந்தேன். என்ன டென்ஷன் படுத்தியாத? போயம் டி எங்கேயாவது. என் கண்ணு முன்னாடி நிக்காத டி, கொப்பண்ட போய் கேளாம டி. அம்மே, உன்னை நான் எந்த நம்பிக்கையில கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்? கல்யாணம் பண்ணி கொடுத்தா மாப்பிள்ளக்காரன் என்ன சொல்லுவான்? யானைக்கு தீனி போட முடியலையேன்னு இருந்து அழமாட்டான். என்னால முடியல டி, உன் சைஸுக்கு தக்கன தின்னு டி, உன் சைஸுக்கு தக்கன தின்னு. ஃப்ரிட்ஜுக்குள்ள தோசை மாவு இருக்குமே, தோசையாவது ஊத்தி திங்கட்டாமே. என்ன எல்லாமே பண்ணு, என் உயிர் எடுக்காத, படி. தேங்க்ஸ்மே. ஐயே, எட்டி, அதுல மட்டும் ஊருக்கு போக முன்னாடியே இவ்வளவு தோசை மாவு டி, எப்படி ஒரு மாசம் இருக்க முடியல டி, அதை எடுத்து ஊத்தி சுட்டு தின்னுடா செத்துருவா. டேய். தேங்காய் எதுக்கு பறிக்க வந்திருக்கேன் தெரியுமா? செல்லக்குட்டீஸ், தம்மடை செய்யறதுக்கு. தம்மடை வேற லெவல்ல இருக்கும் செல்லக்குட்டீஸ். தேங்காய் பால்லாம் ஊத்தி அப்படி செம்மையா இருக்கும் கேட்டீங்களா? கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. தம்மடைங்கிறது ரவையில பண்ற கேக் மாதிரி தான். ஆனா நிறைய தேங்காய் பால் ஊத்தி ஊற வச்சு அப்படி பண்றது. அப்புறம் முட்டை மிட்டாய் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் செல்லக்குட்டீஸ். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அந்த நம்பர்ல what's app பண்ணுங்க. ஓகேவா? உங்களுக்கு நாங்க வந்து கொரியர் பண்ணிடுவோம். ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோல நான் மீட் பண்றேன். தேங்காய் பறிக்கிற வீடியோல ரொம்ப காமெடியா இருக்கும் செல்லக்குட்டீஸ். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.